இசைஞானி இளையராஜாவும் வைரமுத்துவும் பிரிஞ்சு முப்பத்தி ஏழு வருஷங்கள் ஆகிற நிலையில அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவிலான மோதல் ஏன் வெடிச்சது அப்படின்றதுக்கான ரீசனை பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். கோலிவுட்ல மக்களால கொண்டாடப்பட்ட பல சூப்பர் ஹிட் பாடல்களை கொடுத்தவர் தான் எவர் கிரீன் காம்போ அப்படின்னா அது இளையராஜாவும் வைரமுத்துவும் தான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணது வெறும் ஆறு வருஷம்தான். ஆனா அந்த ஆறு வருஷத்துல இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு இசை ராஜ்யமே நடத்திட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு கோலிவுட்டே வியந்து பார்க்குற அளவுக்கு நிறைய சூப்பர் ஹிட் சாங்ஸை கொடுத்துருக்காங்க. வைரமுத்துவை இளையராஜா கிட்ட இன்ட்ரோ பண்ணி வச்சது பாரதி ராஜா தான். அவரோட டைரக்ஷன்ல லாஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷம் வெளிவந்த நிழல்கள் மூவி மூலமா தான் பாடல் ஆசிரியரா இன்ட்ரோ ஆனாரு வைரமுத்து. அந்த மூவியோட கம்போசிங் போது மெட்டுக்கு பாட்டு எழுதுவீங்களா அப்படின்னு இளையராஜா கேட்க முயற்சி செய்யறேன் அப்படின்னு வைரமுத்து சொன்னாரு. சொன்னது மட்டும் இல்லாம உடனே அவரு சாங் வரிகளை எழுதுனதும் சொல்லட்டுமா இல்ல பாட்டாவே பாடட்டுமா அப்படின்னு வைரமுத்து சொன்னதை கேட்டு புருவத்தை உயர்த்தி பார்த்திருக்காரு இளையராஜா. பாட்டாவே பாடு அப்படின்னு சொன்னதும் தன்னோட வைர வரிகள்ல இருந்து வைரமுத்து பாடி காட்டின பாடல் தான் இது ஒரு பொன்மாலை பொழுது அப்படின்ற சாங். அதுக்கப்புறம் ஆறு வருஷம் ஏராளமான படங்கள்ல சேர்ந்து ஒர்க் பண்ண இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கட்டத்துல நட்புல விரிசல் ஏற்பட ஆரம்பிச்சிச்சு. வைரமுத்துவுக்கு பட வாய்ப்புகள் குவிஞ்சதால குறிச்ச நேரத்துல தனக்கு பாடல்களை தரவில்லை அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் சில சமயங்கள்ல வாக்குவாதம் கூட செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சிந்த பைரவி உட்பட சில மூவிஸ்ல வைரமுத்து எழுதின பாடல் வரிகள்ல தலையிட்டு இளையராஜா மாற்றம் பண்ணதும் இவங்களோட பிரிவுக்கு அடித்தளம் போட்டதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் வைரமுத்துவோட பாடல்கள்ல இளையராஜாவோட தலையீடு அதிகரிக்க கடைசியா இசை பாடுற தென்றல் படத்தோட பாடல் பதிவின் போது அது மோதலா வெடிச்சிருக்கு. எந்தன் கைக்குட்டையை யார் எடுத்தது சாங்குக்காக வரிகளை எழுதி வைரமுத்து இளையராஜா கிட்ட காட்ட அது பிடிக்கல அப்படின்னு தானே அந்த மூவியை எழுதி காட்டுறதாகவும் சொல்லியிருக்காரு. இதனால கோபமான வைரமுத்து அங்க இருந்து வெளியேறிட்டாராம். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒர்க் பண்ணவே இல்லை. பல முன்னணி பிரபலங்களும் சமாதானப்படுத்த முயற்சியில இறங்கியும் இவங்க ரெண்டு பேருமே அதுக்கு செவி சாய்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஏ ஆர் ரஹ்மான் அப்படின்ற ஒரு இசை புயலோட ஆதிக்கம் கோலிவுட்ல அதிகரிக்க அவங்க கூட சேர்ந்து பயணிச்சுதான் இழந்த இடத்தை மறுபடியும் பிடிச்சிருக்காரு வைரமுத்து. பல ஆண்டு பிரிவுக்கு முடிவு கட்ட வைரமுத்து முனைப்பு காட்டினது அவரோட பல மேடை பேச்சிலேயே தெரிஞ்சது. ஆனா இளையராஜாவோட பிடிவாதத்தால அது நடக்கல அப்படின்னு தான் சொல்லப்படுது. உதாரணத்துக்கு சீனு ராமசாமியோட படங்களுக்கு தொடர்ந்து பாடல்கள் எழுதிட்டு வந்த வைரமுத்து அவர் டைரக்ட் பண்ண மாமனிதன் படத்துக்கும் பாடல் எழுதுவதா இருந்துச்சு. அந்த மூவிக்கு yuvan அண்ட் இளையராஜா சேர்ந்து மியூசிக் பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ yuvan இசையில வைரமுத்து நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறதால அவர் மாமனிதன் படத்துல வைரமுத்து ஒர்க் பண்ண கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க.
ஆனா இளையராஜா சம்மதிக்கலையாம். அதனால ரெண்டு பேரையும் சேர்க்கறதுக்காக இந்த முயற்சியும் தோல்வியிலேயே முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. இது ஒரு புறம் இருக்க, பி சுசிலாவுக்காக நடந்த பாராட்டு விழாவுல இசைஞானி இளையராஜாவும் வைரமுத்துவும் சிறப்பு விருந்தினர்களா கலந்துகிட்டாங்க. அப்போ முதல்ல மேடை ஏறி பேசின இளையராஜா பாடலாசிரியர் அப்படின்னு பேசும்போது கவியரசர் கண்ணதாசனை விட சிறந்த பாடலாசிரியர் யாருமே இல்லை அப்படின்னு மறைமுகமா வைரமுத்துவை தாக்கி பேசியிருந்தாரு. இதுக்கு பிறகு பேச வந்த vairamuthu கவியரசர் கண்ணதாசன் சிறந்த பாடலாசிரியர் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்ல, ஆனா எம் எஸ் விஸ்வநாதனை தவிர சிறந்த இசையமைப்பாளர் யாரும் இல்ல அப்படின்னு ஆவேசமா பேசி பதிலடி கொடுத்திருக்காரு. இவங்க ரெண்டு பேரோட இந்த மேடை பேச்சும் அவங்க இணையற வாய்ப்பே இல்லை அப்படின்றத உணர்த்துற விதமா அமைஞ்சிருந்தது. இளையராஜாவோட பிரிவு பத்தி vairamuthu ஒரு கவிதையை எழுதியிருக்காரு. அதுல மனைவியோட பிரிவுக்கு பிறகு அவள் புடவைய தலையில வச்சு படுத்திருக்கிற கணவனை போல நினைவுகளோட நான் நித்திரை கொள்கிறேன். திரையுலகுல நான் அதிகம் செலவிட்டது உன்கிட்டதான். பெண்கள் தவிர என் கனவுல வர ஒரே ஆண் நீதான், ஈரமான ரோஜாவே அப்படின்னு எழுதிட்டு ஆழியார் அணையில் நடந்து கொண்டிருக்கிறோம். திடீரென நீ என்னை துரத்தினாய், நான் ஓடினேன். நீ துரத்தி கொண்டே இருந்தாய், நான் ஓடிக்கொண்டே இருந்தேன். மழை வந்தது, நின்று விட்டேன். என்னை நீ பிடித்து விட்டாய். அப்போது சேர்ந்து விட்டோம். ஏனென்றால் அப்போது இருவருமே ஒரே திசையில் ஓடிக்கொண்டிருந்தோம். ஆனால் இப்போது முடியுமா? இருவரும் வெவ்வேறு திசையில் அல்லவா ஓடிக்கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த இருவேறு திசைகள்ல ஓடுபவங்க ஒரு புள்ளியில இணையறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்றதால இந்த ரெண்டு மாபெரும் இமயங்கள் இணையணும் அப்படின்றத கோடான கோடி ரசிகர்கள் கனவா இருக்கு. அது நடக்குமா இல்லையா அப்படின்றது யாருக்கும் தெரியல. இதுக்கு காலம்தான் பதில் சொல்லணும்.